புத்தாண்டில் அதிசய பூ. தூய்மையான வெண்மை நிறத்தில் சூரியனை நோக்கி வணங்கி மலர்ந்த வெண்மை நிற பூ. மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து செல்கின்றனர். 2024ஆம் ஆண்டு முடிவடைந்து 2025ஆம் ஆண்டு அடியெடுத்து வைக்கும் இந்த திருநாள் புத்தாண்டு நிகழ்ச்சியாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. புத்தாண்டில் அனைவரும் குடும்பத்தாருடன் மகிழ்ந்து இனிப்பு பகிர்ந்து மகிழ்ச்சியாக கொண்டாடி மகிழ்வர். இந்த திருநாளில் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த குத்தாலத்தில் ராஜா என்பவரது மாடி வீட்டு தோட்டத்தில் புத்தாண்டு பிறப்பான இன்று திடீரென வெண்மை நிறத்தில் அதிசய பூ பூத்துள்ளது. இந்த பூ வெண்மை நிறத்தில் அழகாக சூரியனை பார்த்து வணங்கியபடியே பூத்து ஜொலித்தது. இந்த அதிசய வெண்மை நிற பூவை அப்பகுதி மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து இதுபோன்ற பூவை நாங்கள் பார்த்ததே இல்லை என்று வியந்து கூறினர். 2025ஆம் ஆண்டு இந்த புத்தாண்டில் மலர்ந்த இந்த பூ அதிசயத்திற்குரிய பூவாக விளங்குகிறது. மேலும் இந்த பூ முப்பெரும் கடவுளான பிரம்மாவிற்குரிய உகந்த பூ என சிலர் பேர் கூறுகின்றனர்.